Hello everyone, welcome back to our channel Manavan Kalvi Malar. இதோட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 12 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இதோட பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழகத்தில் தொடர் கனமழை காரணமாக இன்றைய தினமே ஒரு சில மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நாளைய தினம் 12 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டம் 12 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. 12 டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின்ஃபால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்னென்ன டிஸ்ட்ரிக் வந்து லிஸ்ட்டில் இருக்குன்னா, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை இருக்குது. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12 மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் சிஓ, மாவட்ட நிர்வாகம் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்று இரவுக்குள்ளே அப்படின்னா நாளை காலை அறிவிச்சிருவாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தொடர் கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால் பள்ளி கல்லூரிகளுக்கு, பள்ளிகளுக்கு மட்டும் கடலூர், அரியலூர் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டது. ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஹால் ரிலேட்டடான அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே அறிவிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகங்களுக்கும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க மாவட்ட நிர்வாகங்கள். ஸோ விடுமுறை தொடர்பான அப்டேட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகலாம். இந்த 12 மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ பொறுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.